நண்பர்களுக்கு வணக்கம். திருச்செங்கோடு குமாரமங்கலம் விவேகானந்தா பள்ளி அருகில் திருச்செங்கோட்டிலிருந்து ராசிபுரம் செல்லும் பைபாஸ் ரோட்டின் மீது மிக அழகாக வெற்றி வேலன் நகர் என்ற பெயரில் புதிய வீட்டு மனை நாங்கள் விற்பனைக்கு வைத்துள்ளோம். சிறிய முதலீடு மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய மிக மிக உயர்ந்த இடம். அரசு அங்கீகாரம் மற்றும் ரெரா அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து இந்த வீட்டு மனையை நம்ம விற்பனைக்கு வச்சுருக்கிறோம். ரேட் வைஸ் பார்க்குறப்ப மிக மிக குறைவு. நல்லா வளரக்கூடிய இடம். பக்கத்திலே பள்ளி கல்லூரிகள் எல்லாம் இருக்குது. திருச்செங்கோடு இங்கேருந்து மூணு கிலோமீட்டர், நாமக்கல் ரோடு அரை கிலோமீட்டர். ஸோ நல்லா வளரக்கூடிய இடத்துல இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. உங்களுடைய முதலீடு பல மடங்கு வளரக்கூடிய இடம். வங்கி கடன் வசதியோடு நம்ம இந்த வீட்டு மனையை விற்பனைக்கு தரோம். வாய்ப்பு இருக்கும் நண்பர்கள் பயன்படுத்தி கொள்ளவும். உங்கள் நிலத்தை முதலீடு செய்ய அழைக்கவும். Kathir nine zero nine two three five two one two six. Street light, drainage மற்றும் தார் சாலை, முப்பது அடி தார் சாலை பாருங்கள். ஒரு ஒரு ரோடு முப்பது அடி ரோடு. மிக பிரம்மாண்டமான ஆர்ச் அண்டு கேட், அனைத்து அடிப்படை வசதியோடு பண்ணி கொடுத்துருக்குறோம். Okay, thank you.